நல்ல சைக்காலஜி படிச்சவங்களை கேளுங்க. நம்ம மூளையில லேயர் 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 லேயரா தான் படிச்சிருக்கோம். என்ன தெரியுமா? உங்க 5 வயசு லேயர், உங்க 7 வயசு லேயர், உங்க 10 வயசு லேயர், உங்க 12 வயசு லேயர், உங்க 20 வயசு லேயர், உங்க 80 வயசு லேயர், இப்படி லேயர் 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 லேயரா இருக்கும். ஒரு லேயர் உள்ள போனதுனால அது மறந்து போயிடுச்சு, அவ்வளவுதான். உங்களுக்கு என்னைக்காவது எங்கேயாவது கயண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, 7 வயசு லேயர் வெளியே வந்துட்டா உங்களை சமாளிக்க முடியாது. 7 வயசுல நீங்க என்னென்ன அழும்பு பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் வீட்டுல உட்கார்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எங்க அம்மா 86 வயசு இறந்த போது 86 வயசுல நினைவு இல்லாம படுத்திருக்கிறாங்க. திடீர்னு ஒரு பேர் சொல்லி, அவ வாடி, ஏண்டி இன்னும் வரமாட்டேங்கிற, ஏண்டி இன்னும் வரமாட்டேங்கிற அப்படின்னு என்னமோ சத்தம் போடுறாங்க. எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒன்றும் புரியல. அப்புறமா கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் அவங்க நார்மல் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம், அம்மா நீ இப்போ ஒரு பேர் சொன்ன, அந்த பேர் சொல்லி அவளை வாடின்னு கூப்பிட்ட, யாரு? என் கூட 6ஆம் கிளாஸ் படிச்ச ஃப்ரெண்டு. ஏன் சார் 6ஆம் கிளாஸ் அவங்க கூட படிச்ச ஃப்ரெண்ட 86வது வயசுல நினைவு கூர்ந்து சொல்றாங்க. என்ன அர்த்தம்? இந்த வாழ்க்கையில இருக்கிற பெரிய அற்புதம் என்னன்னு கேட்டா, நீங்க பிறந்ததுல இருந்து இல்ல கருவுல உருவானதுல இருந்து உங்களுடைய நினைவுகள் நினைவு அடுக்குகளாக ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல ஒண்ணு அப்படியே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் சார் 70 வயசு ஆனாலும் சில பேர் இந்த 17 வயசு பண்ற பையன் பண்ற அட்டூழியம் பண்ணிக்கிட்டே இருப்பான். சில தாத்தா பாத்தீங்களா, ரிமோட்டை பேரன்ட்ட கொடுக்க மாட்டான். பேரன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி போய் டக்குன்னு அப்படி ஒரு பிடிங்கிட்டு தரமாட்டேனே அப்படின்பா. ஏன் இப்ப 7 வயசு முடிச்சுக்கிச்சுன்னு அர்த்தம். உள்ள இருந்து அவன் சாக்லேட்டை திருடி திம்பான். யாரு? பேரன் சாக்லேட்டை இவன் திருடி திம்பான். நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. வேற என்ன ருத்ரன்ட்டியோ இல்லாட்டி வேற யார்ட்டையோ ஷாலினிட்டியோ யார்ட்டையாவது கூட்டிட்டு போனா அது அதுக்குன்னு ஒரு மாத்திரை வச்சிருக்காங்க, அது தூக்கி உள்ள போட்டாங்கன்னா டேங்னு அது மறுபடியும் அப்படியே மூடிக்கும். அப்புறம் இவன் வாழ்க்கை அப்படியே பேசாம முன்னு உட்காந்துருப்பான். அதான் பாசிபிள். இப்ப நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு லேயர் லேயராக இந்த எண்ணங்கள் பதுங்கி விடுவதால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, எந்த எண்ணமுமே நம்ம கிட்ட பதிஞ்சது அழியறது இல்லை. இப்ப நான் என்ன டெக்னிக் சொல்றேன் அப்படின்னா, இதை எடுக்க முடியாது வெளியில. ஆனா நல்ல எண்ணங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அடுத்த குழந்தை செய்யலாமா, இந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்தை படிக்க வைக்கலாமா, அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் உதவலாமா, உதவும் கரங்கள்ல போய் அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சலாம். நீங்க 1.5 லட்சம் 2 லட்சம் தானம் பண்ண வேணாங்க. இந்த உதவும் கரங்கள்ல சில குழந்தைங்க பிறந்து தாய் தகப்பை விட்டுட்டு போயிருக்கா, அந்த குழந்தையை எடுத்து இப்படி ஒரு முத்தம் கொடுக்க மாட்டாங்களா, தன்னை யாராவது கட்டி அணைக்க மாட்டாங்களா அந்த குழந்தை ஏங்கும். இன்னைக்கு சொல்றேன், அந்த மாதிரி தாய் இல்ல தகப்பன் இல்லைன்னு நினைக்கிற 8 மாச குழந்தையை எடுத்து நீங்க முத்தம் கொடுத்தா 10 கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணா என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் உங்களுக்கு சத்தியமா உண்டு. ஏன்?
அதுக்கு அம்மா இல்ல, அதுக்கு அப்பா இல்ல, அதுக்கு முத்தம் கொடுக்க ஆளே இல்ல. அந்த குழந்தைக்கு யாருமே இல்ல. நீங்க அள்ளி எடுத்து அந்த குழந்தைய கட்டி அணைச்சு ஒரு முத்தம் கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா அது எவ்வளவு பெரிய நல்ல எண்ணம், எவ்வளவு பெரிய நல்ல கருத்து, நல்ல சிந்தனை. அப்படி போடணும்.